மாதொரு பாகன் அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரன் என்பதற்கு தன் உடலில் பாதி பெண்ணுருவாகிய இறைவன் என்று பொருள். தூய தமிழில் பெண்ணொரு பாகன், மாது பாதியின் தோடுடைய செவியன், அம்மையப்பன் என்று அழைக்கப்படுகிறார். இது பரம்பொருளை சுட்டிக்காட்ட முடியாத அலிவடிவம் என்று கூட சொல்லலாம். இன்னது என அறிய முடியாத பிறப்பு வளர்ப்பை கடந்த சிறந்ததான தூய செம்பொருளே பரமசிவம். பரமாத்மா, ஜீவாத்மா போன்ற ஆன்மாக்களது நன்மைக்காக பல வடிவங்களில் வெளிப்பட்டு அருள்கின்றது. இவற்றில் சிவன் என்பது ஆண் வடிவம் எனவும் தாயுமானவன் என்பது பெண் வடிவம், அர்த்தநாரீஸ்வரர் என்பது ஆண் பெண் கலந்த அலி வடிவம், லிங்கம் என்பது அங்கமே இல்லாத அரும்பொருள் வடிவம் என்று அழைக்கப்படுகிறது. மாணிக்க வாசகர் போற்றும் பரமசிவனின் வடிவங்கள். மாணிக்க வாசக சுவாமிகள் பரமசிவனின் அத்தனை வடிவங்களையும் பெண்ணான் அலி எனும் பொற்றியன் பெண்டிர் ஆண் அரியன் கிளை என்று போற்றுகிறார். பாகம் பெண்ணுக்கு ஆனாய் போற்றி என்று பாடி பரவுகிறார். மாதொரு பாகனாம் அர்த்தநாரீஸ்வரர் தோலும் உடையும் உடைய இறைவன். திருநீரும் சந்தனமும் பூசி சூலமும் மாவும் கிளியும் வளையலும் கொண்டவர். ஆண் பாகம் பெண் பாகங்களில் தலா இரண்டு கரங்களாகிய நான்கு திருக்கரங்களோடு நந்தி வாகனத்துடன் ஏட்டி நின்றவராய் ஆண் பெண் அன்பினை உணர்த்துகிறார். இந்த உருவங்கள் யாவும் காவிரிக்கரை தலங்களில் லிங்க உருவில் எழுந்தருளும் இறைவன் அருகே கருவறை சுற்றில் பின்புறம் அர்த்தநாரீஸ்வரர் தோன்றுகிறார். தன் இடப்பாகத்தில் உமையை ஏற்றுக்கொண்ட ஈஸ்வரன். தொண்டை நாட்டு தலங்களில் லிங்கோத்பவரை போன்று சோழ நாட்டு திருத்தலங்களில் மாதொருபாகன் விளங்குகிறார். அர்த்தநாரீஸ்வரர் தன் இடது பாகத்தில் இருந்த பராசக்தியை தோற்றுவித்து வீரத்திற்கு அதிதேவதையாக ஆக்கிவிட்டார். அவர் தோற்றத்தில் மயங்கிய தேவி அம்மையப்பனின் பெண்ணுருவை போன்று இடப்பாகத்தில் இடம்பெற விரும்பினார். ஒரு காலகட்டத்தில் தட்சனுக்கு மகளாக பிறந்து வளர்ந்த பரமனை மனம் புரிந்த பிறகும் பிறந்த வீட்டு பாசத்தினால் கட்டுண்டு இறைவனை விட்டு பிரிய நேர்ந்தது. தந்தை நடத்திய யாகத்தின் தீயில் விழுந்து மாண்டு போன பிறகு மறுபிறவி எடுத்து வந்த தேவி மீண்டும் பரம்பொருளையே திருமணம் செய்து கொண்டு பல தலங்களில் தவமும் சிவபூஜையும் செய்து ஆச்சார நியமங்களோடு பரமனை துதித்தாள். இதனால் பரமேஸ்வரன் தனது இடப்பாகத்தில் ஏற்றுக்கொண்டு அருள் புரிந்தார். பராசக்தியை தனது பாதி திருமேனியில் ஏற்றுக்கொண்ட இறை திருமேனியருக்கே உமைபாகன், சக்திபாகன், அர்த்த சக்தீஸ்வரர், தேவிபாகன், காயாரோகண ஈஸ்வரர் என்ற திருப்பெயர்கள் பூலோக பக்தர்களால் மட்டுமின்றி தேவன் பெருமக்களாலும் கூறப்பட்டன. உமையொரு பாகனை பற்றிய தேவார பதிப்பு. உமையொரு பாகர் என்பவர் வலப்பாகத்தில் சிவந்த நிறமும் இடப்பாகத்தில் நீல நிறமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டவர். நந்தி தேவரது அம்சமாக விளங்கும் மாணிக்க வாசக பெருமான் இந்த உருவத்தைக் கண்டு உமையொரு பாகம் ஆதாய எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போற்றிசைந்த என ஆனந்தம் அடைகிறார். ஞான சம்பந்த பெருமான் தோடுடைய செவியன் என்று அர்த்தநாரீஸ்வரரையும் வேயுறு தோணியங்கள் என்று உமையொரு பாகனையும் பாடியுள்ளார். ஆச்சான்புரத்து மண்ணில் திருஞான சம்பந்தருக்கு தங்க கிண்ணத்தில் பால் சாதம் அளித்து ஆட்கொண்ட அருட்தன்மையை சம்பந்தர் தேவாரம் மிக அருமையாக தமிழ் சுவையோடு காட்டுவதை பாருங்கள். தோடுடைய செவியன் விடையேறி பொற்கிண்ணத்து அழகில் பொல்லாது என தாதையர் முனிவிரத்தான் என்ன ஆண்டவன் தோலும் துகிலும் காட்டி தொண்டு ஆண்பீர். இறைவனை கண்டு பாடிய முழு முதல் தெய்வ புலவனாகிய மாணிக்கவாசகர் அர்த்தநாரீச உருவை காஞ்சிபுரத்தில் தான் கண்டு தரிசித்தார். பட்டினத்தடிகன் இந்த திருக்கோலத்தை மிக விளக்கத்துடன் பாடி போற்றியுள்ளார். திருமுறை பாடல்கள் யாவும் அர்த்தநாரீஸ்வரரையும் உமை பாகனையும் அழகுற வேறுபடுத்தி காட்டுவதை அறியலாம். அர்த்தநாரீஸ்வரர் அருள்பாலிக்கும் தலங்கள். பாதி திருமேனி பெண்ணுருவாக விளங்கும் அர்த்தநாரீஸ்வரருக்கும் பாதி திருமேனி பராசக்தியை கொண்டு அருள் புரிந்த உருவிற்கும் வேறுபாடுகள் உண்டு. உமையை அருகில் நிறுத்தி ஆட்கொண்டவர் உமையருபாகன். பரபிரம்மமாக தெரியும் அர்த்தநாரீஸ்வர கோலத்தின் திருவுருவங்கள் பக்தர்களது மனதில் மெய்யான கடவுள் பற்றிய மெய்ஞானத்தையும் முழுமையான விஞ்ஞானத்தையும் ஆண் பெண் வேறுபாடு இல்லாத சீரிய சமுதாயத்தையும் சிறந்த நாகரீகம் கொண்ட அரிய கலை உணர்வையும் மறுபடியும் வந்து பிறவாமல் கடவுளோடு சேர்ந்து வாழும் முதிர்ந்த முக்தி நிலையையும் தெளிவுபடுத்தும் அற்புத வடிவமாக உள்ளன என்பது உண்மையே. இத்திருமேனிகள் ஸ்ரீ சைவம் மல்லிகார்ஜுனர் திருக்கோவில், திருக்கண்டியூர் வீரட்டேஸ்வரர் கோவில், திருவையாறு, திருவேதிக்குடி ஆகிய தலங்களில் உள்ளன. திருமந்திரத்தில் குண்டலகாதி என்று பாதி பெண் வடிவை இறைவன் ஏற்ற முறையை திருமூலர் குறிப்பிட்டுள்ளார். சிவசக்தி உணர்த்தும் இல்லற தத்துவம். ஆண் பெண் கருத்து வேறுபாடுகளை களைந்து பரஸ்பரம் அன்பு பாராட்ட வேண்டும் என்ற இல்லற தத்துவத்தை எடுத்துரைக்கும் இந்த அரிதான வடிவை திருசெங்கோடு சிவஸ்தலத்தில் காண முடியும். இதைத்தான் மாணிக்க வாசகர் இறைவனது தொன்மை கோலம் என்றார். முதல்வர் என்றார் சைவர் அருணந்தி சிவாச்சாரியார். பெண்ணை துருதிறன் ஆகின்றன. அவ் சர்வத்தினுள் அடக்கி சாக்கினும் சுரக்கும் என புறநானூறு எடுத்துரைக்கிறது. நீலமேனி வாலிலை பாக்கத்து ஒருவன் இருந்தான் நிழற்கீழ் மூவகை உலகும் முகழத்தன முறையே என ஐங்குறு நூறு சிறப்பிக்கின்றது. சங்க இலக்கியங்களிலிருந்து சந்த பாடல் வடநூலாரின் துதிகள் போற்றும் மாதொரு பாகனை மகா சிவராத்திரி நாளில் நினைப்போம், நலம் பெருக வாழ்வோம். மாதொருபாகன் வணக்க துதி. திங்கள் தோன்றிய தேவனே உன்னோடு பங்காக வந்தவன் சக்தி. நவங்கள் எங்களும் படியரு உருவிளை காட்ட எங்கனம் தவம் செய்தோமோ ஆதிசிவனே.